பிடிக்கல பிடிக்கலடா.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், தாவேக்காவிற்கு ஒரே ராகு காலமும் யமகண்டமும் பூந்து விளையாடுதுங்க. அவங்களுடைய கட்சியில், அவங்களுடைய செயல்பாட்டில், அவங்களுடைய மாநாட்டில் விளையாடுதுங்க பூந்து. அந்த ராகு காலமும் யமகண்டமும் வரக்கூடாதுன்னு தான் காலையிலேயே புஷியானது என்ன பண்ணாப்புல, ஒரு நாலு மணி நேரமாக பிராமணர்களை கூட்டு உட்கார வச்சு நல்லா சுக்கலாம் மரம்னு வந்தானா ஊதி அந்த யாகம் வளர்த்து அந்த தண்ணி எடுத்து அப்படியே மாநாடு திடல் முழுக்க விஜய் நடப்பாப்புல ரேம்ப்பு அந்த ரே அது முழுக்க அப்படியே அடிச்சு விட்டு, ஆஹா வர்ண பகவானே நாளைக்கு மட்டும் மழை பெஞ்சிடக்கூடாது, இன்னைக்கு அதே போல் எந்த சம்பவம் நடந்துடக்கூடாது, அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, அதுபோல் இது மாதிரி வேண்டுதலாம் வைத்து யாகம் வளர்த்துருக்காங்க. அப்போ எந்த ஒரு யாகமுமே அவருக்கு கை கொடுக்கவில்லை அப்படிங்கிறதான் நீங்கள் நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தவெக சார்பாக அந்த மாநாட்டு திடலில் ஒரு நூறு அடிக்கு கொடிக்கம்பம் ஊண்டுறாங்கங்க. ஊண்டும் போது அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சு. இதுக்கு யார் பொறுப்பேற்கணும், யாருடைய அலட்சியத்தால் இது நடந்துச்சு அப்படிங்கிறத, இது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னலாம் நடக்குது இந்த மாநாடு தொடர்பாக, என்னென்ன கூத்துக்கள்லாம் நடக்குதுங்கிறத பேசணும். அதற்காக தான் இந்த காரணம். ஏன்னா நாளைக்கு வீடியோ போட்டோம்னா விஜய் என்னெல்லாம் கூத்து பண்ணியிருக்காருன்னு வச்சு நம்ம பேச போகிறோம். விஜய் என்ன பேசியிருக்காரு, அவர் எப்படி காமெடி பண்ணியிருக்காருன்னு வச்சு நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பாக மாநாடுங்கிற பேரில் இவங்க பண்ணுற காமெடியை பற்றி இன்றைக்கி பேசிடுவோம். அதுக்காக தாங்க பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, குறிப்பாக தாவேக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, தவெக திடலில் நாளைக்கு விஜய் அவர்களால் ஏற்ற வரக்கூடிய, விஜய் எங்கே ஏற்றுறாரு, பட்டணம் முக்குவாப்புல அது பாட்டில் ஏறும். குறைஞ்சபட்சம் அந்த கொடியை கூட கையை பிடிச்சி கையில் பிடிச்சி அந்த அந்த இது கூட ஏற்ற மாட்டாப்புல. ஆனால் அந்த அளவுக்கு நூறு அடி எவ்வளோ நூறு அடிக்கு வரைக்கும் இப்படியே கையில் வச்சுட்டு இருக்கிறதா, கை வலிச்சிடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் விஜய். பாருங்க. சரி, நாளைக்கு விஜய் அவர்களால் ஏற்றப்பட இருக்கக்கூடிய அந்த கொடி கம்பத்தை இன்றைக்கு ஊண்டக்கூடிய வேலையில் இறங்குறாங்க தவெக தோழர்கள். புஷியானதெல்லாம் நிற்கிறாப்புல. அப்போ அப்படி ஊண்டக்கூடிய வேலையை தொடங்கும் போது ஒரு பொக்கலைனை கூப்பிட்டு அங்கே ரோப்பை கட்டி கொடி கம்பத்தை அப்படியே தூக்குறாங்க. பொக்கலைனை வச்சு ஒரே ஒரு ரோப் மட்டும் தான் கட்டி தூக்குறாங்க. அதை பாருங்க நீங்கள், ஒரே ஒரு ரோப்பு, ஒரே ஒரு ரோப்பை மட்டும் கட்டி தூக்குறாங்க. அதுவும் இரும்பு ரோப்பு கிடையாது. அந்த ஒரு இதில் இருக்குது தெரியுமாங்க, அது ஒரு இரும்பு மாதிரி இருக்குமா, அது இரும்பா, அது என்ன சொல்கிறது, அது அது எப்படின்னா இந்த கரண்ட் கம்பிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ரொம்ப கட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் ரோப்பு போட்டு கட்டியிருந்தா கூட அந்த விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இது இது ஒரு ஒரு திடமான ஒரு எப்படி பண்ண ஒரு இது மாதிரி தான் இருக்குது, கயிறு போல தான், திடமான கயிறு போல தான் இருக்குது. அதை பார்த்தா அப்படி தான் விழுகும்போது பார்த்தா அப்படி தான் தெரியுது. அதை வச்சு ஒரே ஒரு ரோப்பை மட்டும் வச்சு தூக்குறாங்க. தூக்கும்போது தூக்கி நிமித்துட்டாங்க. கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து ஸ்க்ரூ இது போடுறாங்க, அந்த போல்டு ஸ்க்ரூலாம் போட்டு அப்படியே மாட்டுக்கு இது பண்ணுறாங்க. சட்டுன்னு மேலேருந்து விழுகுது. என்னடா பார்த்தா மேலே ஒரு தொண்ணூறு அடிக்கு நெருக்கி ரோப்பு கட்டியிருப்பாங்களே, அந்த ரோப்பு அந்துருச்சுங்க. பொக்லைன்லேருந்து அந்து, அதாவது பொக்லைனுக்கும் கொடி கம்பத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இது இருக்குல்ல பிணைப்பு, அது அந்துருச்சு, அப்படியே விழுகுது. விழுகிறத பார்த்தோன்னே செதறிட்டாங்க எல்லாம்.
ஐயையோ போச்சுடா, சாய போகிறாங்க, நட்டு வர போடலடா அப்படின்னு எல்லாம் செதறி ஓடும்போது அங்கே நின்ற பல பேரும் அடித்து முந்தி அடிச்சு ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிட்டுலாம் ஓடுறாங்க. பார்க்க முடியுது ட்ரோன் ஷாட்டில். ஓ தலைகால் முடியாமல் ஓடுறாங்க. ஐயோ உழவு போகிறாங்க, எங்கிட்டு உழவு போகிறது தெரியல சொல்லி ஓடுறா ஓடுறாங்க முதல்ல. இப்போ நான் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு கொடி கம்பத்தை நீங்கள் ஏற்ற போறீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் அது எத்தனை அடி? இப்போ நூறு அடி கொடி கம்பமா? குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றம்பது அடிக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு காற்று அதிகமாக அடித்தாலும், அன்றைக்கி ஊன்ன பிறகு காற்று எதாவது அடித்தாவோ இல்லை வேறு எதனா ஒரு வந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாவோ அதுக்கு ஒரு யாருக்கும் உயிர் சேதம் ஏற்பட்டுறக்கூடாது, யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிற அளவு தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்து தான் செய்யணும். கொடி இதை வந்து அந்த கொடி கம்பத்தை ஊண்டும் போதே அவ்வளோ பேர் இருக்கிறாங்க சுற்றி. ஏன் அதிகபட்சம் பத்து இருபது போ பத்து இருபது பேர் போதாதா? அதை பற்றி தெரிஞ்சவங்க, கொடி கம்பத்தை இந்த இது மாதிரி ஏற்றக்கூடியவங்க, அதுக்கு ஆள்லாம் இருக்காங்க. இந்த கொடி ஏற்றுறதுக்கு கட்சிக்காரன் தான் ஏற்றணும்னு இல்லை, அதுக்கு அந்த போஸ்ட் மரம்லாம் உண்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இபியில் போஸ்ட் மரம் எப்படி உண்டுவாங்க, அதற்கு அவங்களுக்கு ஒரு வாகு தெரியும். இங்கே இந்த வெயிட்டில் இப்படி தூக்கணும்னா இந்த புக்கில் அடிச்சு இப்படி தூக்கணும்னா சரியாக இருக்கும் அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கையாண்டுருக்கணும். கையாளாமல் எதுவுமே தெரியாத தற்கூரி கூட்டங்கள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு தூக்குங்க மாட்டிக்கிறோம், நம்மளே மாட்டிக்கிறோம், இவ்வளோ பெரிய இதை நான் மாட்ட மாட்டோமா அப்படின்னு இவங்க நினச்சா நினைக்கிறேன். இந்த மெர்சல் படத்தில் விஜய் வந்து ஒரு இதை பிடிச்சிட்டு சங்கிலி கருப்பேன்னு ராட்டினத்தை இழுப்பாப்புல, அந்த மாதிரி நினச்சா நினைக்கிறேன். அந்த மாதிரி நினச்சி இழுக்கிறாங்க, அது வந்துருச்சு, அந்த விழுகுது. நேரடியாக ஒரு இனோவா காரில் விழுந்து இனோவா காரு க்ளோஸ். பாவம் அவனே சரி விடுங்க, ரொம்ப துயரம். விஜய் என்ன காசு கொடுப்பாப்புலன்னு நினைக்கிறேன். பாப்போம், கொடுத்தா மகிழ்ச்சி. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி உங்களுக்கு என்னைக்கு காசு வந்து என்னைக்கு திருப்பி வண்டி வாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. இனோவா காரு க்ளோஸு. நல்ல வேளையாக அந்த காருக்குள்ளே யாரும் இல்லை, அந்த அந்த கொடிக்கம்பம் சாஞ்ச இடத்துல யாரும் இல்லை. அது வரைக்கும் நமக்கு மகிழ்ச்சி, உண்மையிலே மகிழ்ச்சி. தாவக்காரங்க கூட விமர்சனம் விமர்சனம் பண்ணுவோம், அவங்க செய்யக்கூடிய செயல்பாடை நம்ம விமர்சிப்போம். ஆனால் இந்த மாதிரியான சமூகம் நடக்கும்போது நம்ம வந்து அதை கொண்டாட முடியாது. ஒரு அசம்பாவிதம் தான். இவங்களுடைய அலட்சிய போக்கால் நடந்த ஒரு அசம்பாவிதம் தான், மறுக்கவே முடியாது. ஒரே ஒரு ரோப்பை போட்டு நீங்கள் ஏற்றலாமா முதல்ல? அது இரும்பு ரோப்பு கிடையாது, ஒரு இது மாதிரி இருக்கும்ல, போஸ்ட் இது போஸ்ட் மர கம்பி மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி அது அதை போட்டு செஞ்சு தான் இது மாதிரி இருக்கும். இல்லை குறைஞ்சபட்சம் ரெண்டு புக்கில் விட்டு ஏற்றிருக்கணும். அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று ஏதோ ஒன்று பிசு தட்டினா கூட இன்னொன்றில் பிடிச்சிட்டு இருக்கிறோம். யாரா செய்வாங்க இல்லைங்க? ஒரே ஒரு ரோப்பை போட்டு இவ்வளோ பேர் நூறு அடி கம்பி ஏற்றுவாங்க இல்லைங்க? தாவக்காரன் செய்வான். இவங்களுடைய அலட்சிய போக்கால் இன்றைக்கு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. நல்ல வேளையாக உயிர் சேதம் ஏற்படலை, சிலர் காயம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்லுவான், ரெண்டு கார் நிற்கிது, அதில் ஒரு காரில் விழுவுது, பக்கத்து காரில் ஆள் இருக்கான். நல்ல வேளை அங்கே எதுவும் அடிபடலை, அது வரைக்கும் மகிழ்ச்சி. தாவக்காரங்கிட்ட உங்களோட கட்சி கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க நினைக்கிறீங்க? மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை அப்படிம்பாங்க. சரி, மதச்சார்பற்ற உங்களுடைய சமூக நீதி கொள்கை எப்படி இருக்கு, லட்சணம் இருக்குன்னு பார்த்தா, இவங்க காலையில் நாலு மணி நேரத்துக்கு பிராமணரை கூட்டு வந்து மந்திரம் ஓதி யாகம் வளர்த்துருக்காங்க. ஓ, பிராமணரை கூட்டு வந்து மந்திரம் ஓதி யாகம் வளர்க்குறதா சமூக நீதி கொள்கையா? அது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையா? இதில் எப்படிப்பா மதச்சார்பற்ற வருது? முதல்ல பிராமணருக்கு கூட்டு வந்து நீ மந்திரம் ஓதுனா அது எப்படி மதச்சார்பற்றன்னு வரும்? ஏன் ஒரு பள்ளிவாசிலேருந்து ஒருத்தரை கூட்டுவா, சர்ச்சிலேருந்து ஒருத்தரை கூட்டுவா, மூணு பேர்த்தையும் சேர்த்து உட்கார வச்சு மந்திரம் ஓது, ஏதோ பண்ண அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்திற்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம்ல. அதுனா நீ பிராமணரை கூட்டு வந்து மந்திரம் ஓதுற, யாகம் வளர்க்குற, இவங்க கொள்கை தலைவர் ஈவராமசாமி வேற. கொள்கை தலைவர் ஈவராமசாமியை வச்சுக்கிட்டு யாகம் வளர்க்குறாங்க பாருங்க. அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, நாளைக்கு மழை வந்துடக்கூடாது, என்னடா காமெடி பண்ணுறீங்க? தேங்காய் சுற்றுறாங்க, மழை வந்துடக்கூடாது, திருந்தவே மாட்டாங்க. கிடா வெட்டுறாங்க. அந்த எங்களுக்கு மாநாடு மாநாடு நடத்த போகிறோம், அதுக்காக கிடா வெட்டி எல்லாத்துக்கும் விருந்து. சரி, அது கூட வந்து சாப்பாடு போடுறதுக்காக சரி ஏதோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பாருங்கள், மழை வந்துடக்கூடாதுன்னு தேங்காய் சுற்றி வச்சா அப்புறம் மழை வராமல் இருக்கும். யாகம் வளர்த்தா எப்படி மழை மழை வராமல் இருக்கும்? மழை வந்தால் வர வரட்டா இல்லை, அவ்வளோதான். நீங்கள் ஒழுங்காக செயல்படுறீங்களா? இங்கே பாருங்கள், கான்ட்ராக்டுக்காரன் இந்த தவெக மாநாடு வந்து ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்துருப்பாப்புல, அவர் வந்து கீழே மேட்டு கூட விரிஸ்டாப்பில், எல்லாம் விரிஸ்டாப்பில் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. மேடையிலேருந்து எல்லாமே அந்த கம்பளங்கள் எல்லாம் விரிச்சாச்சு. நாற்காலி சேர் மட்டும் தரமாட்டேன்டாப்புல, சேர் மட்டும் இல்லைங்க என்கிட்ட இல்லைங்க இவ்வளோ அப்படின்ட்டாப்புல. அவர் நினச்சிருந்தா அந்த கான்ட்ராக்டுக்காரரை பக்கத்து மாநிலத்திலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட்காரன்ட்டையோ கூட காசுக்கு வாங்கி கூட இங்கே குறைய ரேட்டுக்கு வச்சு போட்டு சரி நாற்காலியில் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நாற்காலி இல்லைன்ட்டாப்புல. ஏன்? தவெக மாநாட்டிற்கு நாற்காலி இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை அந்த கான்ட்ராக்டுக்காருக்கு எங்கேருந்து வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சுன்னா, ஏற்கனவே நடந்துச்சு பார்த்தீங்களா தாவேக்காவுடைய முதல் மாநில மாநாடு. அந்த மாநாட்டில் நாற்காலியெல்லாம் நொறுக்கிட்டாங்க, உடச்சிருவாங்க இவங்க. நீங்கள் என்ன பாருங்கள், ஒரு லட்சம் நாற்காலி போட்டால் அதில் எண்பதாயிரம் நாற்காலி நொறுக்கியிருக்கோம், இருபதாயிரம் நாற்காலி தான் கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு தான் ஒரு அறவே கெட்டத்தனமான ஒரு பொறுக்கித்தனமான வேலையில செய்வாங்க. அவங்களுக்கு தெரியவே தெரியாது நாற்காலி எதுக்குங்க போட்டிருக்கோம், உட்கார்றதுக்கு. அவங்க உட்கார நினைக்கிறீங்களா? விஜய் பார்த்தா போதும், பத்து பேர் ஒரு நாற்காலி ஏறி நிற்பான், டம்முன்னு உடையும். அப்போ இங்கே கொடுத்துட்டு யாரும் லாஸ் ஆகிட்டு நிற்கிறதுன்னு இங்கே கூட யாருமே நாற்காலி தர மாட்டேன்ட்டாங்க. உடனே கேரளால இருந்து இறக்கிருக்காங்க நாற்காலி. அது பெருமை வேற பேசுகிறாங்க, தளபதிக்கு கை கொடுத்த கேரளா. டேய், உங்களுடைய லட்சணம் எங்களுக்கு தெரியலடா. அவங்களுக்கு கேரளாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு லட்சணம் தெரியல, நீங்கள் என்ன ஆக்குவீங்க நாற்காலிங்கிறது தெரியல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டுங்க என்ன பண்ணுறது? அப்புறம் பாருங்க, அந்த மாநாடு நடக்க நடக்கக்கூடிய இடத்துல அதை சுற்றி இருக்கக்கூடிய சில தனியார் பள்ளிகளுக்கு நாளைக்கு விடுமுறை. என்னடா பார்த்தா இந்த மாதிரி தவெக மாநாடு நடக்குது, அதுக்காக விடுமுறை. உடனே தளபதி மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு இல்லை, தாவேக்காரன் கிறுக்குத்தனமாக பைக் ஓட்டுவான், வண்டி ஓட்டுவான், டிராஃபிக் ஜாம் பண்ணுவான், மெண்டல் மாதிரி திரிவாங்க. அப்போ பள்ளி குழந்தைகள் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் இடையூறாயிரும், வீட்டுக்கு போகிறதுக்கு வரதுக்கு இடையூறாயிரும். அதுக்காக பிள்ளைகளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஸ்கூலுக்கே வர வேணாம். நீங்கள் இந்த கிறுக்குங்க இருக்காங்க, நாளைக்கு வருவாங்க போவாங்க, மெண்டல் மாதிரி வண்டி விட்டு வண்டி விட்டுவாங்க, அவங்க வீட்டிலே இருந்திருக்கேன் அப்படின்னு நாளைக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை. இதுதான் மேட்ரு. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி மேலே அக்கறை அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களோட லட்சணம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால விடு விடுமுறை விட்டுருக்காங்க. அப்புறம் பாருங்க ஐயா, அந்த அந்த சாலை ரெண்டு ரெண்டு பக்கத்து சாலை, ஒன்று நேரடியாக போகிறது, இன்னொன்று இங்கிட்டு வர்றது. அப்போ வந்து மாநாடுக்கு வர்றதுக்கு நேரம் மாதிரி அந்த அந்த மாநாடு பாதைக்கு நுழைவாயிலுக்கு ஏற்ற மாதிரி பாதை இல்லையா? இந்த இப்படி போயிட்டு அந்த பாதை வர வேண்டியிருக்கு. அதுக்காக தளபதி கஷ்டமாக இருக்குமா இல்லையா? பா ரோ ரோட்டை உடைக்கிறாங்க. அந்த தடுப்பு இருக்கும்லங்க, நான்கு வழி சாலையெல்லாம் தடுப்பு இருக்கு பார்த்தீங்களா? அது போல் அது இருக்கக்கூடியதை உடைக்கிறாங்க. ஏன்னா விஜய் நேரடியாக வந்து அப்படியே வரணுமா? ஏன் சுற்றி வர மாட்டாரா? இவர் தான் காமராஜர் ஆட்சி கொடுக்க போறாரு. காமராஜர் கொள்கை தலைவர் வச்சிருக்காரு. ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் சுற்றி வர முடியாதான், சாலையை உடச்சி தான் வருவாப்லையா. இவர் பாரு, இவர் கொள்கை தலைவரா, இவர் கொள்கை தலைவர் காமராஜர் வச்சுக்கூடிய ஒரு நபர். இவர் பார்த்துக்கோங்க எந்த லட்சணத்தில் தவெக இருக்கு. இன்னும் பாருங்க, பல காமெடி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் பாருங்க, ஃப்ளெக்ஸ் வைக்க வைக்கிற போறேன்னு ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாப்புல. ஒரு தம்பி வந்து இறந்து போயிட்டாப்புல, தாவேக்காக்கு ஃப்ளெக்ஸ் வைக்க போறேன் அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூரில். கொடுமை. அப்போது எதை எப்படி அணுகணும்னு இந்த கூட்டத்துக்கு தெரியலங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கே அவ்வளோ கேள்வி கூத்து நடந்துட்டு இருக்கே, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. ஒரு வேளை இதை பற்றி கூடிய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.